யோ ஹாய் சொல்லியா? எல்லாம் பார்க்குறாங்கல்ல. வரேன், ஓங்கி உடச்சிட போகுது. இந்த கடற்கரைக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக நல்லா கடை வீதி ஃபுல்லாக இருக்குது. பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரு வழியாக கடற்கரைக்கு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது. திருவிழா டைமில் வந்தால் சூப்பர்னா சரியான கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நார்மல் டைமில் சரியான கூட்டம் கடற்கரையில். ஓகே, கேமராமேன் கொடுங்க. அங்கே பாருங்க ஒட்டங்கள்லாம் இருக்குது. வந்து ஒட்டகம் போயிட்டு இருக்கு. ஐயா அந்த ஒட்டகத்தை போய் வீடியோ ஸ்நாக்ஸ் கடை எல்லா கடையும் இருக்கு. வேளாங்கண்ணி கடற்கரை வந்தாச்சு. கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டமாக இருக்கு. இப்போ வந்து கோயிலில் வந்து ஏன் கூட்டம் இல்லைன்னா அங்கே சரியான வெயில் வெயில் டைமில் நிற்க முடியாது. நம்ம இப்போ ஈவினிங் டைமில் இப்போ கொஞ்சம் சூப்பராக கூட்டம் இருக்கும். யோ ஹாய் சொல்லியா? எல்லாம் பார்க்குறாங்கல்ல. வரேன், ஓங்கி உடச்சிட போகுது. சூப்பராக சவாரி போயிட்டு சவாரி போயிட்டு இருக்காங்க. சரி சரி நம்ம அப்படியே போயிட்டு அப்படியே போயிடுவோமா? அப்படியே போயிட்டு வண்டி எடுத்துட்டு கடற்கரைக்கு போயிட்டு துணி மணி எடுத்துட்டு உடனே கிளம்ப வேண்டியதுதான். ஓகே பாய், நாங்கள் விளாக் விளாக் வந்து முடிக்க போகிறோம். சரி பாருங்கள், நான் ஃபுல்லாக கவர் பண்ணல. நான் கவர் பண்ணுறது நிறைய இடம் இருக்குது. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. திருவிழாவுக்கு வரேன். அப்போக்கும் வந்து ஃபுல்லாக நான் விளாகு நான் எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நிதானமாக பொறுமையாக எடுத்து உங்களுக்கு வீடியோ பார்த்து பார்த்தா வரும். ஓகே பாய், டாட்டா.